Hello guys, welcome to the show Sunday Star with me Aishu. So Sunday ஆனாலே நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸ்னுடைய பிளேலிஸ்ட்லேருந்து சூப்பரான சாங்ஸ்லாம் உங்களுக்காகவே நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ப்ளே பண்ணுவோம். ஸோ அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் எராலே வந்து ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு தான் வந்து இவர் வந்து அறியப்படுறாரு. ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, yes, it's none other than மாதவனை பற்றி தான் வந்து முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து ஒரு ஹீரோயினை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா வந்து நிறைய ராம்காம் மூவிஸில் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்டகனிஸ்டாக வந்து அவங்களுடைய ரோலில் வந்து செம்மையாக மாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், ஸோ வந்து ரீமா சென். இன்னைக்கு வந்து நம்மளோட Playlist வந்து ஒரு சைட் மாதவன், இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ரீமா சென். இந்த சூப்பரான காம்பினேஷன்ல தான் வந்து நம்ம சாங்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வந்து வாங்க நம்ம ஷோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் படமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவங்களோட காம்பினேஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன்லாம் வந்த ஒரு படம் தாங்க மின்னலே அப்படிங்கிற படம். ஸோ இந்த படம் தான் வந்து ஜிவிஎம் அவர்களுக்கு வந்து முதல் படமும் கூட. ஸோ வந்து ஹீரோயின் என்ட்ரிஸ் வந்து நிறைய என்ட்ரிஸ் இருக்கு. ஆனால் இந்த ஒரு என்ட்ரி வந்து கண்டிப்பாக ஒரு one of the iconic entry அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு லவ் ட்ரையாங்கிள் மூவியும் கூட. இந்த படத்தில் வந்து அப்பாஸ் இருப்பாரு, ஆல்சோ மாதவன் அண்ட் ரீமா சென், இவங்க மூணு பேத்துக்குள்ள இருக்கிற ஒரு லவ் ட்ரையாங்கிளை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நமக்குள்ள வந்து கனெக்ட் பண்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஆல்சோ இந்த படத்தினுடைய Playlist வந்து இப்போ வரைக்கும் கேட்டால் வந்து பயங்கர அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் வந்து கம்போசிஷன் பண்ணியிருப்பாரு ஹாரிஸ் ஜெயராஜ். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிரத்னம் அவர்களுடைய டிரெக்ஷன்ல ரிலீஸ் ஆன அலைப்பாயுதே படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட டூ டிகேட்ஸ் ஆனாலுமே இப்பவுமே எடுத்து பார்த்தோம்னா இப்போ வந்து புது படம் மாதிரியே இருக்கும். எல்லாராலையுமே வந்து ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு லவ் ஸ்டோரி தான் இந்த ஒரு திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல மாதவன் அண்ட் ஷாலினி இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய காம்பினேஷன், அது மட்டும் இல்லாமல் கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவதி படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல விஜய் அவர்கள் வந்து ஒரு டீம் மாஸ்டரா இருப்பாரு. ஆனா வந்து தன்னுடைய தம்பிக்காக ரிவெஞ்ச் ஸ்டோரியாவுமே வந்து இந்த படம் வந்து மாறும். ஸோ இந்த படம் முழுக்க வந்து நிறைய ஆக்ஷன் இருக்கும், காமெடி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் லவ் ரொமான்ஸ் சொல்லிட்டு ஆல் டுகெதர் ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான படம் தான் பகவதி படம். இந்த படத்துல வந்து டாப் நாச்சான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து வடிவேலு அவர்களுடைய காமெடி டைமிங் தாங்க ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆல் டுகெதர் ரொம்பவே ஒரு என்டர்டெய்னிங்கான படம் தான் பகவதி அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம். ஸோ இந்த படத்துல வந்து மியூசிக் கம்போசிஷன் யாரு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவா அவர்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியமான தோழி. இந்த படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு பையனும் பொண்ணும் இருந்தாலே வந்து லவ்வர்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து காட்டியிருப்பாங்க இந்த படம் மூலமா. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பார்த்தீங்கன்னா மாதவன் இருப்பாங்க, ஜோதிகா இருப்பாங்க, ஸ்ரீதேவி இருப்பாங்க, வினீத், இவங்க எல்லாருடைய கேரக்டரைசேஷனுமே வந்து சூப்பரா எழுதியிருப்பாங்க. ஆல் டுகெதர் ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான படம் தான் வந்து பிரியமான தோழி அப்படிங்கிற படம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லமே படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோவா விஷால் நடிச்சிருப்பாங்க. அண்ட் அவருக்கு பேரா வந்து ரீமா சென் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விஷாலுடைய முதல் படம் தாங்க இந்த படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு லவ் ட்ரையாங்கிள் மூவியும் கூட. இந்த படத்துல பரத் அவர்களுமே இருப்பாங்க.
அண்ட் ஆல்சோ இந்த படத்துல வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மியூசிக் கம்போசிஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ் சாங் இருக்கும், லவ் சாங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான படம் தான் செல்லமே அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரன் படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து மாதவனும் அதுக்கப்புறம் மீரா ஜாஸ்மின் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து மாதவன் அவர்கள் வேலையை வந்து தேடிட்டு தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வராங்க. ரகுவரன் அவர்களுமே வந்து இந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் வந்து மீரா ஜாஸ்மின் அவர்கள் மேலே வருது. அவங்க வந்து சேஸ் பண்றாங்க, ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க. பட் ஆனால் மீரா ஜாஸ்மின் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒரு கேங்ஸ்டர் ஃபேமிலியா இருப்பாங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல வந்து விவேக் அவர்களுடைய காமெடி டைமிங்குமே வந்து செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆல்சோ இந்த படத்தினுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கிற எல்லா சாங்குமே வந்து சூப்பர் ஹிட்டான சாங். அதுல என்னோட பர்சனல் ஃபேவரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய் சொல்லக்கூடாது காதலே அப்படிங்கிற சாங் தான். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்களே டிரெக்ட் பண்ணி நடிக்கவும் செஞ்ச வல்லவன் படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆப்வியஸ்லி சிம்பு அவர்கள் தான் வந்து ஹீரோவா நடிச்சிருப்பாங்க. ஹீரோயினா வந்து ஒரு பக்கம் நயன்தாரா, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரீமாசன் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சந்தியா அவர்களுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஆன்டகனிஸ்டோட கேரக்டரைசேஷன் வந்து சூப்பராக எழுதியிருப்பாங்க. Because இந்த படத்துல ரீமாசன் அவர்களுடைய கேரக்டர், அதாவது கீதா அப்படிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயமும் கூட. ஆல்சோ வந்து இந்த படத்தினுடைய மியூசிக் கம்போசிஷன் வேற லெவல்ல இருக்கும். யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் கம்போசிஷன் பண்ணியிருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய காம்பினேஷன்ல வந்து ஒரு படங்க. இந்த படத்துல மாதவன் இருப்பாங்க, ரீமாசன் இருப்பாங்க, அனுஷ்கா ஷெட்டி, சந்தானம், அது மட்டும் இல்லாம வடிவேலு, ஆல் டுகெதர் ரொம்ப ஒரு என்டர்டைனிங்கான ஒரு ரொமான்டிக் காமெடி படம் தான் இந்த ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து ரொம்ப ஒரு என்டர்டைனிங்கான படமும் கூட. அது மட்டும் இல்லாம மாதவன் அண்ட் ரீமாசன் இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கேரக்டரைசேஷனுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருப்பாங்க. எஸ், ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாதவன் அண்ட் ரீமாசன் ரெண்டு பேர்த்தினுடைய பேர்ல வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லான நிறைய Playlist வந்து நீங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான எபிசோட்ல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். Until then it's me Aishu signing off from Sunday Star. Tata.